என்ன எங்களுக்கு தெரியல. நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலன்னு தனியார் காலேஜில் தான் படிக்க வச்சோம். படிக்க வச்சதுல என்ன பிரச்சனையே தெரியல. 20 வருஷம் ஆகுது அவனுக்கு. நாங்கள் அடிச்சுட்டு போய் நாங்கள் இருக்கிறது கட்ட வீட்டில் இருக்கிறதுங்க, அந்த புள்ளைங்க இருக்கிறது வீர்னாமிட்டேன்னு சொல்ல ஈட்டி மிட்டி என்ன தெரியல. அதனால அவன் சாகிறதுக்கு அவனே சாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. மருந்து கருந்து எதுவும் குடிக்க மாட்டான். என்ன ஆயிடுச்சுன்னே தெரியல. அதுக்கு தான் நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு வந்துக்கிறோங்க
எங்க
கலெக்டர் ஆஃபீஸுக்கு.
போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தீங்களா?
அங்கே போயினே தான் இருந்துச்சு.
கொடுத்து எடுக்கலை.
ஆனால் அதை பற்றி அவங்க எதுவுமே விசாரிக்க முடியல. நாங்கள் கேமரா கூட வந்து பாருங்கன்னு கூட சொல்லி பார்த்துட்டுங்க. அவங்க எதுவும் எடுக்கல அரூர் ஸ்டேஷனில். அதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோங்க.
என்ன மரணத்துல ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஆமாம்,
எங்களுக்கு சந்தேகம் தான் கேஸ் கொடுத்துனுக்குது. அவங்க ரோட்டில் அப்படியே அவன் சாகறதுக்கே அவன் வாய்ப்பு இல்லை. அவ்வளோ வாட்டம் சாட்டமாக இருந்தான். அவன் போட்டா கூட பாருங்க.
சரிம்மா, எங்க இறந்துங்கன்னாரு? எந்த ரோட்ல?
அங்கே ஈட்டு மீட்டில் வேப்பமட்டிக்கு சென்டரில் அங்கே ஒரு ஏரிக்கார இருக்குது.
ஈட்டி மண்டிக்கும் வேப்படிக்கும் சென்டரில்.
அந்த ஏரிக்கார சென்டரில் தான் அவன் விழுந்துருந்தான். அடிச்சு அடிச்சு தான் என்ன போட்டாங்க.
ஆமாம், டவுட்டாக இருக்குங்க.
என்ன ஒன்று தான் நாங்கள் இது கொடுத்துனுக்குறோங்க.
போஸ்ட்மார்ட்டம்ல என்ன?
இன்னும் அதை பற்றி எதுவுமே கொடுக்கல.
எதுவும் கொடுக்கல, எதுவுமே எஃப்ஐஆர் போட தெரியல.
நாங்களும் போயினே இருக்கிறோங்க. அவங்க கொடுக்கவே இல்லை, விசாரிக்கல.
விசாரிக்கலன்னு சொல்றீங்க.
அதை பற்றி என்ன ஏதுன்னு அவங்க கண்டுக்கவும் இல்லை போலீஸுங்க.
அதனால கலெக்டர்
அதான் இது கேமராவும் கிடக்குது. அது கேமரா கூட வந்து செக் பண்ணி பாருங்க. யாருன்னா போய்க்கிறாங்களா வந்துக்கிறாங்களா, கூட யாருன்னா ஒண்டியே பண்ணானா 2 பேர் பண்ணாங்களா யாருமே தெரியல. அதனால எங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுன்னு தான் நாங்கள் கலெக்டர் அம்மா பார்க்கறதுக்கு வந்துச்சு. நாங்கள் 20 வருஷமா வலுதுன்னா தனியாரில் தான் படிக்க வச்சு.
உங்க பேர் என்னம்மா?
நாங்கள் வேடக்கட்டை வந்துக்கிறோன்னா வேடக்கட்டப்படும் எங்கள் ஊர். குமார் என் பேர். எங்கள் பையன் வந்து காலேஜ் படிச்சிருந்தாங்க. காலேஜ் படிச்சிருக்கும் போது அந்த ஏதோ அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் இது பேச்சுவார்த்தை வந்துருக்குது. அந்த பொண்ணை வந்து 4 மணிக்கு மேலே எங்கள் பையனை ஃபோன் பண்ணி பணத்துக்கு வான்னு மெசேஜ் அனுப்பிச்சிக்குது. என் பையன் மெசேஜ் பார்த்துங்க பொண்ணை பார்க்கறது வந்துக்கிறான். வந்தவன் திரும்பி ரிட்டன் பண்ணல. எங்கள் பையன் வந்து பார்க்கும்போது சாலை மறியலில் பையனை அடிச்சு போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து அடிச்சு போடுறதில்ல, எங்களுக்கு செத்துட்டு அடிப்பட்ட மாதிரி தெரியல, பையன் வந்து அடிச்சு போட்ட மாதிரி எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மனு கொடுத்தோங்க. அந்த மனு வந்து எடுக்கல, இது அரூர் ஸ்டேஷனில் எடுக்கல, அது கலெக்டர் ஆஃபீஸ் கொடுக்குறாங்க.